திரிசூலம் என்பது ஒரு ஆயுதம் மட்டுமல்ல. சிவபெருமானின் கைப்பிடியில் அது தோன்றிய தருணத்திலிருந்து திரிசூலம் மறைநூல்கள், புராணங்கள், யோக சாஸ்திரங்கள் அனைத்திலும் நேர் உண்மையை சுட்டிக்காட்டும் சக்தியாக உயர்ந்தது நிற்கிறது. மூன்று உலகங்களையும், அதாவது பூலோகம், திவ்யம், பாதாளம் இவற்றை கட்டுப்படுத்துவதாக இன்றளவும் நம்பப்படுகிறது. மற்றும் அழிவு, பாதுகாப்பு, மறுபிறப்பு ஆகியவற்றின் சமநிலை என்று வர்ணிக்கப்படுகிறது. திரிசூலத்தின் மூன்று முனைகள் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இவற்றை ஒரே கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் காலாதீத அறிவின் சின்னமாக விளங்குகிறது. அதே நேரத்தில் நம் உடலின் மூன்று நாடிகளை ஒன்றிணைத்து உயர்ந்த உணர்ச்சி கொடுக்கும் யோக சின்னமும் ஆகும். மேலும் அசுரர்களின் அகம்பாவத்தை அழிக்கும் ஒரே சக்தி திரிசூலம் மட்டுமேன்று இன்றளவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.